அனைவருக்கும் வணக்கம். அஹ் என் பேர் கார்த்திக் குமார் சின்னராஜ். சாரி, அனைவருக்கும் வணக்கம். அஹ் நான் கார்த்திக் குமார் சின்னராஜ் பேசுகிறேன். ஃபைவ் கே கார் கேரோட founder and C E O. Five K car care வந்து பார்த்தோன்னா thirty five lakhs happy happy கஸ்டமர்ஸோட two thousand five hundred custom employees plus வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ் பிளேசஸில் தென்னிந்தியா முழுவதும் இருக்கும் கார் டீட்டெயிலிங் நிறுவனம் ஃபைவ் கே கார் கேர் வந்து பார்த்தோம் அப்படின்னோம்னா அஹ் அஹ் இப்போ ரீசெண்டாக ஆக்ஸ்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில் நடந்த World leading car care brand அப்படிங்கிற ஒரு அவார்டை வந்து ஃபைவ் கே கார் கேர் வந்து வின் பண்ணியிருக்கு. அதை நாங்கள் ரொம்ப மிகப்பெரிய பெருமையாக, ஒரு இந்தியாவுக்கு ஒரு பெருமையாகவும் எங்களுக்கு ஒரு பெரிய அங்கீகாரமாகவும் நாங்கள் பார்க்குறோம். ஃபைவ் கே கார் கேர் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூறுக்கும் மேற்பட்ட கார் டீட்டெயிலிங் சர்வீசஸ், கார் வந்து செராமிக் கோட்டிங், டெஃப்லான் கோட்டிங் அந்த மாதிரியான சேவைகள், அதே போல் காருடைய ரேட் சர்வீசஸ், அதே போல் கார் கிராஃபைன் கோட்டிங், இந்த மாதிரியான சர்வீசஸ் வந்து தொண்ணூறுக்கும் மேற்பட்ட சேவைகள் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். இப்போது ஃபைவ் கே கார் கேர் வந்து நிறைய டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பீப்புளுக்கான வேலை வாய்ப்பை உருவாக்கி இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. உமன் என்டர்பிரினர்ஷிப், உமன் எம்ப்ளாய்மெண்ட்டை வந்து ஏற்படுத்தினதுக்காகவும், அதே போல் ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் எம்ப்ளாயிஸ் வந்து இரண்டாயிரத்தி ஐநூறு எம்ப்ளாயிஸ்க்கு மேலே கிரியேட் பண்ண பிராண்ட் வந்து நம்ம five K car care free education கொடுத்து நம்ம வந்து அதை கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ ரீசெண்டாக அக்டோபர் ரெண்டாம் தேதி லண்டனில் ஆக்ஸ்ஃபோர்டு யூனிவர்சிட்டியில் நடந்த மகாத்மா காந்தி காந்தி ஜெயந்தி அன்னைக்கு ஒரு விருது கொடுத்தாங்க. அந்த விருது என்ன அப்படின்னா world leading car care brand அப்படின்னு சொல்லிட்டு, இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வந்து சுதந்திரத்திற்காக போராடி வெற்றி பெற்றவர்களுக்கு entire five K car care சார்பாக நாங்கள் கொடுக்குற ஒரு பெரிய கிஃப்ட் ஆகும். அதே போல் எதிர்காலத்தில் ஃபைவ் கே கார் கேர் வந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட கிளைகளை திறக்கிறதுக்கும் மேலும் ஒரு ஐயாயிரம் புதிய வேலை வாய்ப்பை கொடுக்கறதுக்கான இது ஒரு பெரிய உத்வேகமான ஒரு நிகழ்வாகவும் இந்த விருதை வந்து நான் வந்து ஃபைவ் கே கார் கேருடைய ஒரு முதல் மெம்பராக நான் பார்க்குறதா பார்க்குறேன். இந்த வாய்ப்பு கொடுத்த இறைவனுக்கும் அதே போல் இந்த வாய்ப்பினை ஏற்படுத்திய அத்தனை வாடிக்கையாளர்களுக்கும் ஆண்டர்பிரனர்களுக்கும் எம்ப்ளாயிஸ்களுக்கும் ஒவ்வொரு இந்தியர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய பெரிய நன்றியை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன்.